டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கைக்கு பெருமை சேர்த்த மலையகத்தை சேர்ந்த வீரர்கள். இலங்கை கிரிக்கெட் அணியில் பிரகாசிக்கும் மற்றும் ஒரு வீரர் குவியும் வாழ்த்துக்கள். சர்வதேச திறந்த மெய்வல்லுநர் போட்டியில் இலங்கைக்கு எட்டு பதக்கங்களை வென்று கொடுத்து மலையகத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் தற்பொழுது பேசு பொருளாக மாறியுள்ளனர். இவர்கள் குறித்து தெரிய வருகையில், சிங்கப்பூரில் உள்ள கோவான் மைதானத்தில் கடந்த இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் இடம்பெற்ற சர்வதேச மெய்வல்லுநர் போட்டியில் இலங்கை சார்பாக பங்கு பற்றிய மலையகத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்களே இவ்வாறு இலங்கைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அந்த வகையில் மலையகத்தில் பூண்டுலோயாவை சேர்ந்த துரைசாமி விஜிந்த் மற்றும் ராகலை மெய்யப்பன் சசிகுமார் ஆகிய இருவருமே பதக்கங்களை வென்றுள்ளனர். பதிமூன்று நாடுகளை உள்ளடங்கிய இந்த மெய்வல்லுநர் போட்டியில் இலங்கையிலிருந்து நாற்பத்தி நான்கு வீரர்கள் பங்கு பெற்றிருந்தனர். அவர்களில் ரெண்டு பேரான மலையகத்தை சேர்ந்த இவர்களுமே இவ்வாறு பெருமை படைத்துள்ளனர். அந்த வகையில் மலையகத்தில் இருந்து சென்ற மெய்யப்பன் சசிகுமார் என்ற இளைஞர் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் மற்றும் எண்ணூறு மீட்டர் எண்பது மீட்டர் தடை தாண்டல் போட்டியில் பங்கு பற்றி மூன்றிலும் முதலாம் இடத்தினை பெற்று மூன்று தங்க பதக்கத்தினை வென்றுள்ளார். நான்கு தர நூறு அஞ்சலோட்ட போட்டியில் பங்கு பற்றி இரண்டாம் இடத்தினை பிடித்து அதில் அவருக்கு வெள்ளி பதக்கமும் கிடைத்துள்ளது. அதே போல துரைசாமி விஜிந்த் சுற்றி எறிதல் போட்டியில் தங்க பதக்கத்தையும் நான்கு தர நானூறு அஞ்சலோட்ட போட்டியில் முதலாம் இடத்தை பெற்று அதற்கு தங்க பதக்கத்தையும் நீளம் பாய்தல் உயரம் பாய்தல் போன்ற விளையாட்டுகளில் பங்கு பெற்று இரண்டாம் இடத்தினை பெற்று வெள்ளி பதக்கத்தையும் பெற்றுள்ளார். மொத்தமாக இவர்கள் ஐந்து பதக்கங்கள் மூன்று வெள்ளி பதக்கங்களை பெற்று இலங்கைக்கு பெருமை சேர்த்துள்ளதை அடுத்து தங்களுடைய விளையாட்டுகள் நிறைவடைந்த பின்னதாக மீண்டும் இலங்கை திரும்பியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இலங்கையிலிருந்து வெளிநாடு ஒன்றுக்கு சென்று அங்கு மெய்வல்லுநர் போட்டியில் பங்கு பற்றி இலங்கைக்காக விளையாடி இவ்வாறான ஒரு பெருமையை சேர்த்துள்ளமை என்பது அவர்களை பாராட்டக்கூடிய வகையில் இருந்து வருகின்றதை அடுத்து அவர்களுக்கு பல தரப்பிலும் இருந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அவர்களுடைய இந்த விளையாட்டு பயணமானது தொடர வேண்டும் என்று பல தரப்பிலும் இருந்து அவர்களுக்கு ஆதரவாகவே கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர். தற்பொழுது நடைபெற்று வரும் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு நாள் போட்டியில் இலங்கையை சேர்ந்த இளம் தமிழ் வீரனான சாரியன் சண்முகநாதன் என்ற வீரன் சிறப்பாக விளையாடி வருகின்றார். இங்கிலாந்துக்கு எதிராக இலங்கையின் சுற்று போட்டியின் முதலாவது ஒரு நாள் போட்டி இங்கிலாந்தில் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இந்த போட்டியில் முதலாவது துடுப்பாட்டத்தை செய்த இலங்கை அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்களை இழந்து இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளது. அதில் சாரியன் சண்முகநாதன் என்ற இளைஞர் எழுபத்தி ஐந்து பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து சிறப்பாக ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இலங்கை அணிக்கு சார்பாக மஹித் பெரேரா ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களையும் தினு அபே விக்ரமசிங்க முப்பத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் அணி தலைவரான தினுர ஹலுபஹன ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்துள்ளனர். அதே சமயம் பதினெட்டு வயதை நிரம்பிய சாரியன் சண்முகநாதன் என்ற இளைஞர் colombo கொட்டாஞ்சேனை புனித ஆசிர்வாதப்பர் மாணவன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இலங்கை அணி சார்பாக விளையாடிய சாருஜன் அவருடைய சிறந்த துடுப்பாட்டத்தினால் மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்ந்துள்ளதை அடுத்து அவருக்கு பல தரப்பிலும் இருந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். இதே போன்று கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த விளையாட்டு வீரரான விஜயகாந்த் வியாஸ்காந்த் என்ற இளைஞரும் இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி சிறந்த துடுப்பாட்ட வீரர் என்ற பெருமையை படைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த இரண்டு இளைஞர்களுக்கும் பல தரப்பிலும் இருந்து அவர்களுக்கான ஆதரவை வழங்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.